குவைத்தில் உள்ள தமிழன் உணவகம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இங்கே ஒரு இது ஃபேமஸ் என்னதுன்னா சூப்பு, மட்டன் சூப்பு இங்கே ஃபேமஸ். இது பாருங்கள், மட்டன் சூப் வந்து அப்படியே சுட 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 கொடுத்துட்ருக்காங்க. இங்கே உள்ள காசுக்கு இது நூறு காசுன்னு சொல்லுவாங்க.
அதான் ஜி, என்னன்னு தெரியல.
நூறு காசுன்னா நம்ம ஊர் காசுக்கு இருபத்தி ஏழு ரூபா இன்றைக்கி உள்ள மதிப்பு. இது ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். ஒரு டீ, சாதாரணமாக ஒரு டீ வந்து இங்கே நூறு காசு.
அது செக் பண்ண சொன்னேன் ஜி, பார்த்தாங்க, பேலன்ஸ் ஏறல அப்படின்றாங்க ஜி.
அப்போ அது இருபத்தி ஏழு ரூபாங்கும்போது இந்த மாதிரி சூப்பு பாருங்கள், இருபத்தி ஏழு ரூபாய்க்கு அழகாக சூப்பராக குடிக்கலாம். உள்ள கடையில் டோக்கன் வாங்கிட்டு வந்துடணும். இங்கே வந்து கொடுத்தோம்னா நமக்கு சுட சுட சூப் கொடுப்பாங்க. நான் வாங்கி இப்போ குடிச்சிக்கிட்டு இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா இப்போ நான் வாங்கின சூப்பு அப்படியே பாருங்கள், சூப்பராக தட தடன்னு நல்ல கொழுப்போடு இருக்குது. இங்கே உள்ள மக்கள் பெரும்பாலும் டீ சூப்பு இந்த நேரத்தில் இந்த மழை வேறு பெஞ்சிருக்கனால இங்கே நிற்கிறவங்களாம் சூப் தான் குடிக்கிறாங்க பெரும்பாலும். நானும் குடிச்சு பார்த்தேன், அடடடா சூப்பர், செம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் இந்த குவைத்து வந்திருந்தீங்கன்னா, இல்லை புதுசாக வந்திருக்கவங்க, இது வர தெரியல அப்படின்னா குடிக்காதவங்கன்னா இந்த தமிழன் ரெஸ்டாரண்ட்டில் வந்து சூப் குடிங்க. இது வெள்ளிக்கிழமை ஃபேமஸாக இருக்கும். இது எங்கே இருக்குன்னா நம்ம முருகா சிட்டியில் அந்த ரவுண்டாபாடு பக்கத்துலேயே இருக்குது. ரவுண்டாபாடு பள்ளிவாசலில் பக்கத்துலேயே இருக்குது. இந்த பார்க்கிங் பின்னாடி உள்ள இடம். ஓகே, இது பிடிச்சிருந்தா டைம் ஓகே, thanks for வாட்சிங்.